சிம்ம ராசி அன்பர்களே வணக்கம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு மாசி மாத ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சூரிய பகவான் கும்ப ராசியில் சனியுடன் இணைகிறார் மாசி மாதத்தில். அப்படி ஏற்பட்டால் மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டும். ஏனென்றால் இரண்டு பகை கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்கிறது. பொருளாதாரம் ஸ்தம்பித்து நிற்கலாம். புதிய முயற்சிகளில் தடை தாமதங்கள் உருவாகலாம். கை கால் வலி, கழுத்து வலி என்று ஏதாவது ஒரு வலி வந்து கொண்டே இருக்கலாம். மருத்துவ செலவு அதிகரிக்கும். குடும்பத்தில் மீண்டும் மீண்டும் பிரச்சனைகள் உருவாகும். உச்சரிக்கும் சொற்களில் உஷாராக இருக்க வேண்டும். அனாவசியமாக யாரிடம் வம்பிழுக்கக்கூடாது, பேசக்கூடாது. பிள்ளைகளின் எதிர்காலம் நலன் கருதி எடுத்த முயற்சிகளில் தடை தாமதங்கள் உண்டாகலாம். உத்தியோகத்தில் திடீர் மாற்றம் ஏற்பட்டு மகிழ்ச்சி குறையலாம். ஆகவே சூரியன் மற்றும் சனிக்கான பிரத்யேகமான பரிகாரங்களை செய்ய வேண்டும். சூரியனுக்காக வசதி இருந்தால் தஞ்சாவூர் சூரிய நயினார் கோவில், இல்லாவிட்டால் சென்னையில் உள்ளவர்கள் சென்னை வியாசர்பாடி ரவி ஈஸ்வர் கோயிலில் சென்று பரிகாரம் செய்து கொள்ளலாம். சிலர் மியாட் ஹாஸ்பிட்டல், மணப்பாக்கம் மியாட் ஹாஸ்பிட்டல் எதிரில் உள்ள சூரியன் கோயிலுக்கு சென்று பரிகாரம் செய்து கொள்ளலாம். சனிக்காக பல்லாவரம் பொழிச்சலூரில் உள்ள சனி பகவானை வழிபடுங்கள், நன்மைகள் கிடைக்கும். அடுத்து மிதுன ராசியில் செவ்வாய், அவர் மார்ச் 9ஆம் தேதி வக்ர நிவர்த்தியாகிறார். உங்கள் ராசிக்கு யோகம் செய்யும் கிரகம் செவ்வாய். அவர் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது தொட்ட காரியங்கள் அனைத்தும் பொன்னாகும். இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்றவற்றை தாராளமாக செய்யலாம். அடுத்து அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவோடு சில நல்ல காரியங்களை செய்து முடிப்பீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் தாராளமாக கிடைக்கலாம். இக்காலத்தில் எல்லா வழிகளிலும் நன்மைகள் கிடைக்கும். அடுத்து மார்ச் 14ஆம் தேதி மீனராசியில் புதன் சஞ்சாரம் செய்கிறார், நீச்சம் பெறுகிறார். அவர் தன லாபாதிபதியான புதன் நீச்சம் பெறும் நேரம் நல்ல நேரம் அல்ல. ஆகவே எதையும் திட்டமிட்டு செய்ய வேண்டும். அகலக்கால் வைக்கக்கூடாது. தொழிலில் இருக்கின்ற தொழிலில் நேரடி கவனம் தேவை. பேசும்போது கவனம் தேவை. பார்ட்னர்ஸ்களை அட்ஜஸ்ட் செய்ய வேண்டும். விஷ்ணுவுக்குரிய, மகாவிஷ்ணுக்குரிய சிறப்பு ஆலயங்களில் சென்று வழிபடுங்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். வியாபாரத்தில் மற்றும் தொழிலில் உள்ள குறுக்கீடுகள் அகலும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நெருக்கடி நிலை மாறலாம். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மாணவ மாணவியர்களுக்கு பணிபுரியும் படிக்கும் இடத்தில் கூடுதல் கவனம் தேவை. பெண்களுக்கு குடும்பத்தில் குழப்பங்கள் அதிகரிக்கும்.
ஏனென்றால் சூரியனும் சனியும் ஒன்றாக இணைவதால் மனக்குழப்பம் அதிகரிக்கும். அதற்கு இடம் தரலாகாது. அடுத்து இந்த நேரத்தில் குரு சுக்கிர பரிவர்த்தனை உண்டாகிறது. தங்களுக்கு 3 8ஆம் இடத்துக்கு அதிபதியானவர் குரு, 2 10ஆம் இடத்துக்கு அதிபதியானவர் சுக்கிர பகவான். இருவரும் தொழில் ஸ்தானத்தில் பரிவர்த்தனை ஆகும் நேரம் ஓரளவு நல்ல நேரம்தான். பழைய தொழிலை கொடுத்துவிட்டு புதிய தொழிலை ஆரம்பிக்கலாமா என்று மனம் தங்களுக்கு ஈடுபடலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விஆர்எஸ்ஸில் சென்று வேற தொழில் செய்யலாமா என்று மனசு ஈடுபடும். கடந்த சில மாதங்களாக ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்யக்கூடிய நேரம் தங்களுக்கு ஒத்து வருகிறது. ஆகவே கவனமாக இருங்கள், செயலாற்றுங்கள், திட்டமிட்டு செயல்படுங்கள். வாழ்க வளமுடன். முடிந்தால் சென்னை ஆதம்பாக்கம் ஆண்டாள் நகரில் உள்ள புவனேஸ்வரம்மன் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.